இந்த தங்க நேரத்தை ஒருத்தர் 100% இன்வால்மெண்ட்டோட டெய்லி மினிமம் 90 நாள் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக சக்ஸஸ் உங்களை விட்டு எங்கேயும் போகாது, ரைட்? இப்போ இந்த எப்படி நேரத்தை பணமாக மாற்றுறது, இதில் வந்து நம்ம எடுத்துக்க போகிறது டாஸ்க். நிறைய பேருக்கு டாஸ்க் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. டாஸ்க்குன்னு இந்த டு do list போடுறோம் இல்லையா, தங்க நேரத்தில் நம்ம 4:40லேருந்து 5 மணிக்கு முதல் 10 நிமிஷம் போடுறது டு do list. அந்த டு do லிஸ்ட்டில் டாஸ்க் எழுதணும், இதை பண்ணும், இதை பண்ணும், இதை பண்ணும், அதை ப்ரியாரிட்டைஸ் பண்ணுறோம். அப்போ எடுத்தது 2 அல்லது 3 டாஸ்க்கை எது காம்ப்ளிகேட்டடாக இருக்கோ, எது ஈஸியாக இருக்கோ, இதை நம்ம முதல்ல பிரித்து வச்சுக்கணும், சரியா? எந்த காம்ப்ளிகேட்டட் இது, அதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கணும், அதுக்கு என்ன ப்ரிப்பரேஷன் தேவை. ஒரு டஃப்பான கிளைண்ட்டை மீட் பண்ணுறதுக்கும் சாதாரண கிளைண்ட்டை மீட் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது, ரைட்? அப்போ வந்து டஃப்பான கிளைண்ட் என்னென்ன கேட்பார், அதுக்கு தயாராகிறது. அதனால் டாஸ்க் பேஸ் ஆல்ரெடி இந்த டாஸ்க்கை முடிக்கிறதான விஷயங்களை பண்ணணும். 2 அல்லது 3 விஷயங்கள் கம்பல்சரி. நீங்கள் 10 எழுதுறோம் அப்படின்னா 3 அல்லது 4 விஷயங்கள் கம்பல்சரி பண்ணியிருக்கணும். ஈஸியானது சாதாரணமாக பண்ணிடலாம், ஆனால் கஷ்டமானதுக்கு ப்ரிப்பரேஷன் தேவை. அதனால் என்ன டாஸ்க் எடுக்கிறீங்களோ, எது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நம்ம நினைக்கிறோமோ அந்த டாஸ்க்கை முடிக்கணும். இதுதான் நேரத்தை பணமாக்குறதுக்கான முதல் டெக்னிக். எது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாஸ்க்கோ அதை கம்ப்ளீட் பண்ணுறது. அப்புறம் ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, டாஸ்க்கை எப்படி கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா, the word call juggling. ஜக்லிங்னா உங்களுக்கு தெரியும், கையில் 2 இருக்கும், மேலே ஒன்று பறந்துட்டு இருக்கும், ஆனால் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டே ரெண்டு தான் நிலை, ஒன்று மேலேயே இருக்கும். அது மாதிரி டைம் நம்ம ஜகிள் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு வந்து கமிட்மெண்ட் சொல்லிக் கொடுக்கும், எவ்வளோ டைம் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம டைமை மேனேஜ் பண்ணும்போது எந்தெந்த விஷயங்கள் நம்மளால் முடியாதோ ஸ்ட்ரிக்ட்லி சே நோ. இந்த நோன்ற வேர்டுக்கு நிறைய பவர்ஃபுல்லான வேர்டு இருக்குது. எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்கிறவங்களால எதையுமே ஜெயிக்க முடியாது. அப்போ மல்டி டாஸ்கிங் நம்ம ஒர்க் பண்ணும்போது எது நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் நம்மளை நோக்கி வருதோ, ஆப்ளிகேஷன்ஸ் எல்லாத்தையும் ஸ்ட்ரிக்ட்லி சே நோ. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் எடுத்து போட்டு அவங்களுக்கும் கஷ்டம், நமக்கும் கஷ்டம், நம்மளோட வேலைகளே நிறைய இருக்குது. அதனால் ஃபஸ்ட் நான் சொன்னது என்ன அப்படின்னா, டாஸ்க்கை வந்து எது இம்பார்ட்டன்ட் டாஸ்க்கோ அதை கம்ப்ளீட் பண்ணணும். ரெண்டாவது, நான் என்னென்ன விஷயங்கள் முடியலையோ அதை நோ சொல்லிடணும். மூணாவது, நேரத்தை பணமாக மாற்றணும் அப்படின்னா நம்மளோட தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த தூக்கம்ன்றது நம்ம ஏர்லி பெட்டுக்கு போயிடணும்னு சொல்கிறேன். ஏன்னா நம்மளோட எல்லா சக்ஸஸ் கான்செப்ட், சக்ஸஸ் ஸ்கிரிப்ட்ஸும் மார்னிங் 4 மணிக்கு 3:30க்கு ஆரம்பிச்சிருது. அதனால் எவ்வளோ சீக்கிரம் பெட்டுக்கு போகிறீங்களோ அந்தளவுக்கு நல்லது. ஏர்லி பெட், இது மூணாவது மிகப்பெரிய சக்ஸஸ் சீக்ரெட்ஸ். நேரத்தை பணமாக மாற்றணும்னா எவ்வளோக்கு அளவு நீங்கள் சீக்கிரம் நைட்டு தூங்க போகிறீங்களோ அந்தளவுக்கு நல்லது. ஏன்னா காலையில் நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது, நமக்கு விடிஞ்சால் நிறைய புது வாழ்க்கை இருக்குது, நிறைய பேரை வாழ்க்கையை மாற்ற வந்திருக்கோம் நம்ம. அதனால் இந்த 3 விஷயத்தை நான் திருப்பி சொல்கிறேன் பாருங்க. முதல்ல எது இம்பார்ட்டன்ட் டாஸ்க்கோ அதை கம்ப்ளீட் பண்ணணும். ரெண்டாவது, தேவையில்ல எல்லாத்தையும் எடுத்து போட்டு செய்யக்கூடாது, ஸ்ட்ரிக்ட்லி சே நோ. மூணாவது, சீக்கிரம் ஏர்லி பெட்டுக்கு போகணும். அதுதான் இந்த 3 விஷயம் நான் கடைப்பிடிச்சோம் அப்படின்னா, இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் இருக்குது. முதல் விஷயங்கள் நான் சொல்லித்தரேன். இது வந்து கண்டிப்பாக உங்களோட நேரம் மிச்சப்படும். அந்த மிச்சப்படுற நேரத்தை ப்ரொடக்டிவாக பண்ணால் கண்டிப்பாக நமக்கு நிறைய பணம் வரும். See on top.